பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். அனைவரும் அமர்வோம்.
நற்கருணை விழாவை கொண்டாடி வருகின்றோம். நற்கருணை நற்கருணையை உட்கொண்டு வருகிறோம். நற்கருணை பற்றிய மூன்று முக்கியமான உண்மைகளை நாம் நினைவில் இருத்துவோம். அழைக்கின்ற பொழுது அந்த தாயோ தந்தையோ உடனடியாக வருவதை பார்க்கின்றோம். நம்மை படைத்த பரமனை இறைவா என்னோடு வாரும், இயேசுவே என்னோடு வாரும் என்று நாம் சொல்லுகின்ற பொழுது அவர் நிச்சயமாக நம்முடைய உள்ளத்திலே வருகிறார். ஆக அப்படி உள்ளத்திலே வருகின்ற இறைவன் எப்படிப்பட்டவர் என்றால், இந்த பிரபஞ்சத்தினுடைய அதிபதியாக, ஒரு குரோபதியாக, ஒரு கோட்டீஸ்வரனாக, ஒரு பெரிய செல்வந்தராக, ஒரு பெரிய ஞானியாக, பெரிய ஒரு பலசாலியாக, தெய்வீக மருத்துவராக இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். அவரோடு எங்கு சென்றாலும் நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றியும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் பாதுகாப்பும் கிடைக்கும் என்ற ஒரு உண்மையை கூட இந்த நேரத்திலே நாம் உணர்ந்து கொள்வோம். பிள்ளைகள் பள்ளிக்கு செல்லுகின்ற பொழுது, கல்லூரிக்கு செல்லுகின்ற பொழுது, ஒரு இன்டர்வியூக்கு செல்கின்ற பொழுது, இதோ இயேசுவை இறைவனை அழைத்து செல்லுகின்ற பொழுது, ஒரு தேர்வோ ஒரு மற்ற இன்டர்வியூ செய்ய வேண்டும் என்றால் படித்ததை மறந்து விட்டிருந்தாலும் அவர்கள் தேர்வு எழுதுவதற்கு முன்னதாக, இன்டர்வியூ கொடுப்பதற்கு முன்னதாக எப்படியாவது அவருடைய நினைவுக்கு மறந்ததை கொண்டு வருவார் என்ற ஒரு உண்மையை கூட நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இதுதான் முதல் வாக்கியத்தினுடைய இயேசுவே என்னோடு வாரும் என்று சொல்லுகின்ற அந்த வாக்கியத்தினுடைய அர்த்தம். இரண்டாவதாக என்ன சொல்லுகிறோம்? இயேசுவே என்னோடு தங்கும். நம் வீட்டிலே யார் இருக்கிறார்கள் என்று கேட்டால், நம்ம அன்பு பெற்றோர்கள், நம்முடைய உடன் பிறந்தவர்கள், உற்றார் உறவினர்கள் இருக்கின்றார்கள். நமக்கு நெருக்கமானவர்கள் நம்முடைய இல்லத்திலே இருக்கின்றார்கள். நாம் அதிகமாக அன்பு செய்யக்கூடியவர்கள் நம்முடைய இல்லத்திலே இருக்கிறார்கள். ஆக நம்மை படைத்த இறைவன் இயேசு பெருமான் நமக்கு நெருக்கமானவராக, நம்மை அதிகமாக அன்பு செய்கின்றவராக இருக்கின்றார் என்ற ஒரு உண்மையை உணர்ந்து கொண்டு அவரை அனைத்து ஊற்றாக இருக்கக்கூடிய அவரை நம்முடைய உள்ளத்திலே இல்லத்திலே நாம் தங்க வைக்க வேண்டும். ஆகவேதான் இயேசுவே என்னோடு தங்கும் என்று சொல்லுகிறோம். குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் மருத்துவரிடத்திலே செல்லுகிறோம். மருத்துவரிடத்தில் சென்ற உடனே அவர் என்ன செய்கிறார்? உங்கள் உடம்புக்கு என்ன என்று கேட்கிறார். என்னென்ன வியாதி இருக்கிறதோ அத்தனை வியாதிகளையும் நாம் சொல்லுகின்ற பொழுது அவர் என்ன செய்கிறார்? வியாதிக்கு ஏற்ற ஒரு மருந்தை நமக்கு கொடுக்கிறார். அப்படி கொடுக்கின்ற பொழுது அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள், மருந்து மாத்திரை தான் நான் கொடுக்க முடியும், கடவுள் தான் உமக்கு சுகம் கொடுக்க முடியும் என்று சொல்கிறார். ஆகவே அனைத்து ஊற்றாகிய நம்மை படைத்த இறைவன் இருக்கிறார், இயேசு இருக்கிறார் என்ற ஒரு உண்மையை கூட உணர்ந்து கொள்வோம்.
பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இதோ இரண்டாம் ஜான் பால் திருத்தந்தை நூற்றி இருபது கோடி கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை பார்த்து நற்கருணை ஆண்டை கொண்டாட வேண்டும் என்று பணித்தார். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு மைய கருத்து கொடுத்தார். எங்களோடு தங்கும் ஆண்டவரே, ஸ்டே வித் அஸ் லார்ட் என்ற ஒரு மைய கருத்தை கொடுத்தார். அந்த மைய கருத்திலே நூற்றி இருபது கோடி மக்களும் சிந்தித்தார்கள். ஆனால் ஒரே வருடத்திலே அதை மறந்து விட்டார்கள். அன்புக்குரியவர்களே, இயேசுனுடைய திருத்தூதர்கள் கிட்டத்தட்ட அனைவரும் மீனவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு மீன் பிடிக்க தெரியும். அதில் இருவர் இவ்வாறு பேசிக் கொள்ளுகிறார்கள். ஒரு நாள் இயேசு பெருமான் நிச்சயமாக அரசராக வருவார், ஒரு ஆட்சி அமைப்பார், நமக்கு முக்கியமான பதவியை கொடுப்பார் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நிலையிலே இயேசுவை எருசலேம் நகரிலே சிலுவையில் அறைந்து கல்லறை அடக்கம் செய்து விடுகிறார்கள். அதை பார்த்த உடனே அவர்கள் இனிமேல் இயேசுவை நம்பி பிரயோஜனமில்லை என்று சொல்லி, நமக்கு தான் மீன் பிடிக்க தெரியுமே, நாம் சொந்த ஊருக்கு சென்று மீன் பிடித்து பிழைத்துக் கொள்வோம் என்று சொல்லி எருசலேமிலிருந்து எம்மாவுசுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இரண்டு இடங்களுக்கிடையே இருக்கக்கூடிய இடைவெளி பதினோரு கிலோமீட்டர். அப்படி சொல்லுகின்ற பொழுது இயேசு பெருமான் வழிபோக்கராக அவரிடத்தில் வருகிறார். அவரை பார்த்து எங்கே போகிறீர்கள் என்று கேட்க, நாங்கள் எம்மாவுஸ் போகிறோம் என்று சொல்ல, நான் கூட அந்த பக்கம்தான் செல்கிறேன் என்று சொல்லி அவரோடு சேர்ந்து சென்று கொண்டிருக்கிறார். இதோ சிறிது நேரம் சென்றவுடனே அவருடைய முகத்தை பார்க்க அவர்கள் கவலையோடு, வருத்தத்தோடு, வேதனையோடு இருப்பதை பார்த்தார். இந்த கவலைக்கு, இந்த வேதனைக்கு, இந்த வருத்தத்திற்கு என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ள அவரிடத்திலே எதை பற்றி பேசிக்கொண்டு போகிறீர்கள் என்று கேட்க, எருசலேம் நகரத்தில் இருக்கிற அத்தனை பேரும் சிலுவையில் அறையப்பட்ட நசரேத்து இயேசு பற்றி தான் பேசுகிறார்கள். அது எப்படி நீங்கள் எருசலேமிலிருந்து வருகிறீர்கள் சொல்லிட்டு இதை பற்றி கேள்விப்படவில்லையா என்ற ஒரு வினாவை அவர்கள் எழுப்புகிறார்கள். அந்த வினாவிற்கு அவர் பதில் அளிக்காமல் விவிலியத்திலிருந்து இயேசுவை பற்றி, மெசியாவை பற்றி எதெல்லாம் சொல்லியிருக்கிறதெல்லாம் விளக்கிச் சொல்லுகிறார். அவர்கள் எம்மாவுஸை அடையும் பொழுது பொழுது போகிறது, இருட்டாகிறது. இயேசு பெருமான் இன்னும் தூரமாக செல்வது போல காட்டிக் கொள்கின்றார். அப்பொழுது அவர்கள் இருவரும் அவரை தம்முடைய இல்லத்துக்கு வரும்படியாக இரவு அங்கு தங்கிவிட்டு காலையிலே செல்லும்படியாக அழைக்க இயேசு பெருமான் அங்கு செல்லுகிறார்.
அங்கு சென்ற பொழுது எப்படி நம் வீட்டுக்கு யாராவது ஒரு விருந்தாளி வந்தால் நாம் உண்ணுகின்ற உணவை அவரோடு பகிர்ந்து கொள்வது போல, குடிக்கின்ற தேநீரை அவர்களோடு பகிர்ந்து கொள்வது போல இவர்கள் இயேசுவுக்கு சிறிது உணவு கொண்டு வருகின்ற நேரத்திலே இயேசு பெருமான் அந்த உணவை ஆசீர்வதித்து ஜெபித்து கொடுக்கின்றார். அப்பொழுது அவர்கள் கண்கள் திறக்கப்படுகின்றன. அவர்கள் ஒரு காட்சியை காணுகின்றார்கள். சிலுவையில் அறையுண்ட இயேசு, கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட இயேசு இதோ உயிர்த்திருப்பதை அவர்கள் காண்கின்றார்கள். இந்த காட்சியை அவர்கள் காட்டிவிட்டு இயேசு பெருமான் அங்கிருந்து மறைந்து விடுகிறார். இந்த காட்சியை கண்டவுடனே அவர்கள் உடனடியாக எருசலேமுக்கு சென்று தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரோடும், உற்றார் உறவினர் நண்பர்களோடும், இதோ நாங்கள் கண்ட காட்சி, இயேசு பெருமான் உயிர்த்து விட்டார் என்பதை சாட்சியம் சொல்லி பகிர்ந்து கொள்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இயேசு பெருமான் இந்த நற்கருணையிலே உண்மையாகவே இருக்கிறார் என்பதை நாம் விசுவசித்து இதோ வாழ்கின்ற பொழுது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, இன்னும் நமது சமூக வாழ்க்கையிலே அற்புதங்கள் அரும்புரிகள் நடக்கும் என்பதை நினைவில் கொள்வோம். இறுதியாக இருக்கக்கூடிய வாக்கியம், இயேசுவே என்னை வழி நடத்தும். இதோ நாம் எத்தனை ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும், ஐந்து ஆண்டுகளோ ஐம்பது ஆண்டுகளோ எண்பது ஆண்டுகளோ நூறு ஆண்டுகளோ அல்லது நூற்றி இருபது ஆண்டுகளோ வாழ்ந்தாலும், இத்தனை ஆண்டுகள் நாம் வாழ இறைவன் தான் நம்மை வழி நடத்துகிறார். எப்படி வழி நடத்துகிறார் என்று பார்க்கின்ற பொழுது, நம்முடைய அன்பு பெற்றோர்கள் வாயிலாக, ஆசிரியர் பெருமக்கள் வாயிலாக, நமது ஞான மேய்ப்பர்கள் சமய தலைவர்கள் வாயிலாக, நமது பெரியோர்கள் வாயிலாக வழி நடத்துகிறார். நமது உற்றார் உறவினர் வாயிலாக வழி நடத்துகிறார். நமது நண்பர்கள் வாயிலாக வழி நடத்துகிறார். நமது நம்மோடு நம்முடன் உடன் பிறந்தவர்கள் வாயிலாக வழி நடத்துகிறார். அன்பிற்குரியவர்களே, இவர்களுக்கு நம்மை பற்றி என்ன தெரியும் என்ற ஒரு வினாவை எழுப்பி பார்க்கின்ற பொழுது, நாம் பேசிய சொற்கள் கொஞ்சம் தெரியும், நாம் செய்த செயல்கள் கொஞ்சம் தெரியும், நம்முடைய சூழ்நிலை கொஞ்சம் தெரியும், நம்முடைய இறந்த காலம் கொஞ்சம் தெரியும். யாருக்கும் முழுமையாக தெரியாது, யாருக்கும் நம்முடைய எதிர்காலத்தை பற்றி தெரியாது, யாருக்குமே நம்முடைய உள்ளார்ந்த எண்ணங்களை பற்றி தெரியாது, யாருக்குமே நம்முடைய உள்ளார்ந்த ஆசைகளை பற்றி தெரியாது. நம்மை படைத்து பராமரித்து பேணி காக்கின்ற இறைவனுக்கு, இயேசுவுக்குத்தான் நம்மை பற்றி முழுமையாக தெரியும். பிறந்ததிலிருந்து இன்று வரை நாம் என்னென்ன பேசினோம் என்பதையும், என்னென்ன செய்தோம் என்பதையும், நம்முடைய சூழ்நிலை முழுவதையும், நம்முடைய இறந்த காலம் முழுவதையும், நம்முடைய எதிர்கால முழுவதையும், இன்று வரை நம்முடைய உள்ளார்ந்த எண்ணங்கள் என்ன என்பதையும் எதிர்காலத்திலே எப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கின்றன என்பதையும், இன்று வரை நம்முடைய உள்ளார்ந்த ஆசைகள் என்ன என்பதையும், எதிர்காலத்திலே எப்படிப்பட்ட ஆசைகள் நமக்கு இருக்கும் என்பதையும் அறிந்தவராக இருக்கின்றார். அவர்தான் நம நம்மை சரியான பாதையிலே எப்பொழுதும் வழி நடத்த முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு இயேசுவே என்னை வழி நடத்தும் என்று சொல்லுகிறோம். ஆக நம்முடைய வாழ்க்கையிலே இந்த இயேசுவே என்னோடு வாரும், இயேசுவே என்னோடு தங்கும், இயேசுவே என்னை வழி நடத்தும் என்ற இந்த ஜெபத்தை எப்பொழுதும் மறவாமல் சொல்வோம். ஆமென்.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திரு அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்து உணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம்.
நாளை நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் நற்கருணைநாதருடைய ஆசீரோடு. இந்த நாளிலே சிறப்பாக நம்முடைய அழைப்பை ஏற்று நம் மத்தியிலே வருகை நமக்காக திருப்பலி ஒப்பு கொடுத்து ஜெபித்த நம்முடைய பாசமிகு நம்முடைய மண்ணின் மைந்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றால், பல்வேறு வேலைகளுக்கு மத்தியில் இன்று நம்மோடு வந்து இந்த திருப்பலியில் நாங்கள் கலந்து கொண்டு நம்முடைய பங்கு மக்களுக்காக ஜெபிக்கிறோம் என்று சொல்லி நல்லதொரு திருப்பலியை ஆற்றி நல்ல மறை உரைகளை நமக்கு வழங்கி நமக்காக ஜெபித்திருக்கிற நம்முடைய அருட்பணியாளர்களுக்கு நம்முடைய நன்றிகளை பலத்த கரவொலி எழுப்பி நாம் தெரிவித்துக் கொள்வோம்.